ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை வந்து சில்லி மாதிரி போட்டு தர சொல்லியிருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கிட்டேன் குட்டி குட்டியாக. கரெக்டாக அது கரண்ட்டு போயிடுச்சு. சுடு தண்ணி மட்டும் சுட வச்சு ஒரு பவுலில் வந்து தண்ணி மேலே இதை காய் மேலே தண்ணி ஊற்றிட்டேன். ஏன்னா அதில் குட்டி குட்டி பூச்சிலாம் இருக்கும். சுடு தண்ணி ஊற்றினா அதெல்லாம் வெளியில் வந்துடும். அதை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்கும்போதே கரண்ட் வந்துடுச்சு. அப்புறம் வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருள் சேர்த்து இது ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பஜ்ஜி மிக்ஸ் இருக்கும் இல்லையா, ரெடிமேட் மிக்ஸ், அதுதான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு குட்டி ஸ்பூனில் சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட இல்லை, ஸோ இதுக்காக நான் மெனக்கடணுமேன்ட்டு நான் செய்யலை, இதை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே பஜ்ஜி மிக்ஸில் வந்து உப்பு இருக்கும், உப்பு திட்டமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எலுமிச்சை சாறு ஒரு அரை அரை பழத்தோட சாறு சேர்த்துட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அப்புறம் கட்டியாக பிணைஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக பிணைஞ்சோன்னா எண்ணெய் குடிக்கும். எந்த அளவுக்கு கட்டியாக புடியுதோ அந்த அளவுக்கு கட்டியாக பிணைஞ்சிக்கலாம். இதில் வந்து மாவு உதிர்ந்து வராது, அப்படியே பூவோட ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிணைஞ்சி ஃப்ரீசரில் போட்டுட்டு, தம்பி வந்திருந்தான், மதியம் சாப்பிடல, ஈவினிங் தான் வந்திருந்தான். சரி அவனுக்கு சுடா தோசை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வச்ச தலைக்கறி குழம்பு இருந்தது, சிக்கன் தொக்கு இருந்தது, தோசை போட்டு கொடுத்தா சாப்பிட்ருவான்ட்டு ஒரு பக்கம் அப்பாவுக்கு சத்து மாவு கஞ்சி வச்சுக்கிட்டே இந்த பக்கம் வந்து தம்பிக்கு தோசை போட்டு கொடுத்துட்டேன். எது என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவான். இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு சொல்ல மாட்டான். ஆனால் இது எனக்கு பிடிக்கும்னு எப்பயாவது சொல்லுவான். அதை வச்சு நம்மளா புரிஞ்சுக்கிட்டு செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிடுவான். அதை வந்து விரும்பி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவான். மற்றபடி எனக்கு இது வேணாம் அது வேணாம் அப்படின்லாம் எதுவுமே இல்லை. நம்ம செஞ்சு கொடுக்கறத கம்னு சாப்பிட்டு போயிடுவான். ஸோ நானுமே கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்வேன் அவனுக்கு. ஏன்னா செஞ்சு கொடுக்கணும்ல, அதனால் தோசை கொஞ்சம் மொறு மொறுன்னு போட்டு எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். உட்காந்து அழகாக சாப்பிட்டுட்டான். அந்த தலைக்கறி குழம்புக்கும் இந்த தோசை மேலே சூடாக ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு வானலில் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஏன்னா அந்த பூவில் கொஞ்சம் அந்த மாவு அப்சர்வ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அப்படி கொஞ்சம் ஊற வச்சு போட்டோன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடணும். எண்ணெய் மீடியமாக காஞ்சி போட்டோம்னா எண்ணெய் குடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அழகாக பூ மாதிரி ஒன்று ஒன்றா உதிர்த்து உதிர்த்து போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப கிறிஸ் கிறிஸ்பாக இருக்கும். சோள மாவு வந்து ஆப்ஷன் தான், கார்ன்ஃப்ளவர். நான் இன்னைக்கு சோள மாவு சேர்க்காம தான் போட்டிருந்தேன், நல்லாவே வந்திருந்தது. நீங்களும் வேணால் இந்த மாதிரி ஒரு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் பனையபுரத்தில் வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. நாளைக்கு காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணிக்குள்ளே. நேற்று அதுக்கான வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். யாரெல்லாம் நியர்பை இருக்கீங்களோ கண்டிப்பாக கோவிலுக்கு வாங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் வந்து யூஸ்வலாக பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடப்பு நடக்கும். இது வந்து அதுக்கும் மேலே ஆயிடுச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க.
இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் அடங்கி நிறம் மாதிரி மாறி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம்ல, அதனால் நல்லா மொறு மொறுன்னே இருந்துச்சு. அழகாக அது எல்லாத்தையுமே எண்ணெயை வடிகட்டி எடுத்துட்டேன். இது வந்து பெரியவளை காட்டி சின்னவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் பிடிக்கும். ஆனால் என்ன ஒரு கெட்ட பழக்கம்னா, இன்றைக்கி நல்லா சாப்பிட்டாங்களே அப்படின்னு நம்ம இன்னொரு நாள் பார்த்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சோன்னா அன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க. அது வந்து பிள்ளைங்களோட அல்காரிதமாக என்னன்னு தெரியல. இதுக்கு மேலே கொஞ்சோண்டு கருவேப்பிலையே நல்லா ஃப்ரை பண்ணி போட்டுட்டேன். ஒன்று கீழே விழுந்துச்சு, வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான். க்ளீனான இடம் தான், அதெல்லாம் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த கருவேப்பிலையும் நல்லா ஃப்ரை பண்ணி மேலே போட்டு எடுத்துகிட்டு போய் தம்பிக்கிட்ட தான் கொடுத்தேன். அவனும் சாப்பிட்டு அப்பாவுக்கு கஞ்சி வச்சுருந்தேன்ல எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இப்படி தான் இந்த நாள் முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஃபீஸ் வீடியோ பற்றி அப்டேட்ஸ்.